நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம முத்துப்பாண்டிக்கும் மனோகரிக்கும் வந்து கல்யாணம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு உண்மை வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருச்சு. கனகவல்லி அம்மாவே வந்து மனோகரியை கன்னத்தில் பலார் பலார்னு அரைஞ்சு வீட்டை விட்டு வெளியில் துரத்துறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனேயுமே வந்து நம்ம மனோகரியோட அப்பா இருக்கார்ல, அவரை வந்து தர தரன்னு இழுத்துட்டு வீட்டுக்கு கூட்டு வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. எழில் வந்ததே சரின்னு கோவத்தோட மனோகரி எங்கே இருக்க, உடனே கீழே வா அப்படிங்கிற மாதிரி கத்துறாங்க. என்ன எழில் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கீழே வராங்க. கீழே வர்றவங்களுக்கு வந்து பயங்கரமான ஷாக். கீழே பார்த்தா அவங்க அப்பா நின்றுக்கிட்டு இருக்கார்ல, அதை பார்த்தோன்னே ஷாக் ஆயிடுறாங்க. என்ன மனோகரி நினச்சிக்கிட்டு இருக்க, உன்னை எவ்வளோ நல்லவன் நினச்சி நான் வீட்டுக்குள்ளே சேர்த்தா இப்படியெல்லாம் காரியம் பண்ணிக்கிட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. எழில் நான் செஞ்சது என்னமோ தப்பு தான், நான் ஏன் பண்ணேன் எதுக்கு பண்ணேன்னு சொல்லிட்டு நீ கேளு அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. நீ ஏன் பண்ண எதுக்கு பண்ணேன்னு கேட்குறத விட்டுவிட்டு ஒரு அப்பாவை இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்குள்ளே வந்திருக்கே, இதுக்கு என்ன ரீசன், அதை நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி வந்து எழில் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதைத்தான் நான் சொல்ல வரேன், சொல்கிறத கேளு, எனக்கு உன்னை வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு, உன்னை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு அவ்வளோ ஆசை, அதனால தான் நான் இப்படியெல்லாம் பண்ணேன். நான் கல்யாணம் பண்ண நினச்சி தான் எங்கள் அப்பா வந்து இறந்துட்டான்னு சொல்லிட்டு பொய் சொல்லி மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ளே வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சுடர் வந்து சொல்கிறாங்க, சார் பொய் சொல்கிறாங்க சார், அவங்களோட நோக்கம் வந்து உங்களை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே கிடையாது, உங்ககிட்ட இருக்கிற சொத்தை வந்து அவங்க வந்து எடுத்துக்கணும், எல்லா சொத்தையுமே வந்து அவங்க வாங்கிக்கணும்னு சொல்லி தான் இந்த நாடகம் போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் அமைதியாரு, நீ ரொம்ப யோக்கியமா, நீ ரொம்ப யோக்கிய மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத, நான் எழில கல்யாணம் பண்ண போகிற நேரத்தில் வந்துக்கிட்டு தடுத்து நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட, அப்படி இருக்கும்போது எவ்வளோ தைரியம் இருக்கும், நீ ரொம்ப நல்லவளா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சுடரை பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்துக்கிட்டோம்னா முத்துப்பாண்டி வந்துடுறாங்க. ஏய் இங்கே பாரு, உன்னை பற்றி சொன்னால் இந்த குடும்பமே வந்து உன்னை காரி துப்ப போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்லுவ, மிஞ்சி மிஞ்சி போனால் நம்ம ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லுவியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எழிலுக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. என்ன மனோ உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அட ஆமாம் மச்சான், எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே எப்போ அப்படிங்கிற மாதிரி கனகவல்லி அம்மா வந்து கேட்குறாங்க. அம்மா அது ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி இருக்குமா, இவளும் இந்த நிற்கிறானே இவங்க அப்பன் ரெண்டு பேரும் சேர்ந்து மதுரைக்கு வந்தாங்க, ரொம்ப நல்லவங்க மாதிரி என்கிட்ட வந்து நாடகம் ஆடினாங்க. நாடகம் ஆடிட்டு சரின்னு சொல்லிட்டு எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அதுக்கிறது பார்த்தா என்கிட்ட இருக்கிற 16 கோடி சொத்தை வந்து இவ ஆட்டையை போட்டுட்டு இங்கே ஓடியாந்துட்டா சென்னைக்கு. இவளை தேடி அலையாத இடம் கிடையாது, நானும் ஆளை வச்சு தேடி பார்த்தேன். கடைசியில் பார்த்தா இந்த வீட்டில் வந்து உங்கள் குடும்பத்துக்கு எடுத்து உங்கள் குடும்பத்தில் உள்ள சொத்தை பிடுங்கிறதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா அது வந்து அப்படிங்கிற மாதிரி சொல்ல வராங்க. கனகவல்லி அம்மா பார்த்தா படார் பலார்னு கன்னத்திலே 4 உப்பு வச்சிடுறாங்க. வச்சவொடனே பயங்கரமான ஷாக் ஆயிடுது. முதல்ல வீட்டை விட்டு வெளியில் போ அப்படிங்கிற மாதிரி சொல்லி திட்டுறாங்க. இங்கே பாருங்க, என்னையவே வந்து நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. உங்ககிட்ட என்னடி பேச்சு இருக்குது, வெளியில் போடி அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ளிடுறாங்க நம்ம முத்துப்பாண்டி வந்து மனோகரியை. இங்கே பாருங்கள், என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டீங்களே, நீங்கள் யாருமே சும்மா இருக்க முடியாது, உங்களை என்ன பண்ணுறேன்னு பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒன்னாலாம் எங்களை எதுவுமே பண்ண முடியாது, இடத்த காலி பண்ணு போ அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி வந்து திட்டுற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.